ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுக்கா வள்ளுவம்பாக்கம் கிராமத்துலேருந்து விவசாயி நான். வள்ளுவம்பாக்கம் கிராமத்தில் ராணிப்பேட்டை ஆட்சித்தலைவர் என்சிசிஎஃப் கிளை நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இதில் பல நூறு விவசாயிகள் வந்து நெல் போட்டாங்க. நெல் போட்டு ஏறக்குறைய நூறு நாள் கடந்துடுச்சு. இது வரைக்கும் ஒரு விவசாயி கூட பணம் வரல. ஏப்ரல் மாதம் பத்தொம்போதாம் தேதி நெல் போட்டது. அன்னிலேருந்து ஏப்ரல் மாதம் பத்தொம்போது இன்றைக்கி டேட்டு வரைக்கும் பணம் வரல. ஒரே ஒரு ஒத்த ரூபா கூட பணம் வரல. இதை பற்றி முதலமைச்சர் அவசர உதவி எண்ணு, முதலமைச்சர் தகவல் மையம், முதல்வரின் முகவரி, முதல்வர் ஹெல்ப்லைனு, முதல்வர் தனிப்பிரிவு, எஸ்பி தனிப்பிரிவு, கலெக்டர் தனிப்பிரிவு, எல்லா த ஆர்எம்மு, பிஎம்மு எல்லாருக்கிட்டையும் மனு கொடுத்துட்டேன். இது வரைக்கும் யாரும் சரியான நடவடிக்கை எடுத்ததே கிடையாது. ராவும் பகலுமா தூக்கம் இல்லாமல் மழையிலையும் எலி நாசனம் பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வந்து விவ போட்ட நெல்லை இந்த அரசு நெல் முதல் கொள்முதல் நிலையத்தை போட்டுட்டு நூறு நாளாக பணம் வரல. இது ஏற்புடையதா? இந்த அரசாங்கத்துக்கு இது நல்லதா? ஒரு விவசாயி பட்டினிக்கிறானே இவ்வளோ நாளாக பயிர் வச்சுட்டு அவன் என்ன நிலைமைக்கு ஆளாவான்? விவசாயிகள் எக்கேடு கெட்டு போனால் என்ன இருக்குது அவங்களுக்கு? ஆ? விவசாயி மேலே அக்கறை இருந்தால் ஒரு விவசாயிக்கு எந்த விவசாயி இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு விவசாயி தவிர அவன் போட்ட நெல்லுக்கு பத்து நாளில் பணத்தை அனுப்பணுன்ற ஒரு அரசாங்கம் உத்தரவு போட்டிருந்தா இது மாதிரி நிலைமை நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது முழுக்க முழுக்க காரணம் வந்து தமிழக அரசு கையாலாகாத தனம் தான் இது.